வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நேரம் பார்த்துட்டு வரலாம் வாங்க. பாண்டியன் வீட்டில் விருந்து பெரிய அளவில் தயாராயிடுச்சு. இட்லி, வடை, ரவா லட்டு, முறுக்கு, மட்டன் குழம்பு, மட்டன் சுக்கா அப்படின்னு எல்லாமே அணிவகுத்து நிக்குது. ஜிகு ஜிகுன்னு தயாராகி வந்து நிக்கிற கோமதி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டீங்களான்னு கேக்குறாங்க. ஓ, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன் தங்குறாங்க மயிலு. ரெண்டு வரிசையில எல்லாரும் உட்கார்ந்துருக்க, போய் உட்காருங்க சாப்பிடலான்னு மருமகள்களை பார்த்து சொல்றாங்க கோமதி. அத்தை, நாங்களும் உங்க கூட சேர்ந்து பரிமாறுறோம், அப்புறம் வழக்கம் போல நாம எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடலாங்கிறாங்க ராஜி. ஏய், இன்னைக்கு ஒரு நாள் நல்ல நாள், போய் அவங்கவுங்க வீட்டுக்காரங்களோட உட்காருங்களேண்டிங்கிறாங்க கோமதி. ஏங்கா நீ மட்டும் அப்புறமா தனியா உட்கார்ந்து சாப்பிடுவியா வாக்காங்கிறாரு பழனி. அத்தை நீங்க உட்காருங்க, நான் எல்லாருக்கும் பரிமாறுறேங்கிறாங்க மயிலு. வேணாம் வேணாம், நானே பரிமாறுறேன், நீ போய் உட்காருங்கிறாங்க கோமதி. இப்படி ஆளாளுக்கு போட்டி போட்டுட்டு உட்கார்ந்துருக்க, கீழே உட்கார்ந்துருக்கவங்க எல்லாமே ஒண்ணுமே இல்லாம வெறும் மேட்ல மட்டும் உட்கார்ந்துருக்காங்க. இன்னும் அவங்க முன்னாடி இலை கூட போடல. அட ஏன் கோமதி, எல்லாரும் அவங்கவுங்க எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கிடலாங்கிற, எல்லாரும் வந்து உட்காருங்கிறாரு பாண்டியன். இதோ பாருங்க, நீங்களா எடுத்து போட்டு சாப்பிட்டா எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா தான் சாப்பிடுவீங்க அப்படின்னு கோமதி சொல்ல, அத்தை சொன்னா கேளுங்களேன், நாங்க பரிமாறுறோம், நீங்க போய் உட்காருங்கிறாங்க மயிலு. வேண்டாம் வேண்டாம் விடு, நானே பரிமாறுறேன் அப்படின்னு கோமதி சொல்ல, ஒன்னு செய்யுங்க, உங்களுக்கும் சேர்த்து பரிமாறிடுங்க, அப்புறமா எல்லாரும் சேர்ந்து ஒன்னா சாப்பிடலாங்கிறாரு கதிர். ஆ அப்படின்னு பழனி சொல்ல, டேய் இது நல்ல யோசனையா இருக்கே அப்படின்னு கோமதி சொல்ல, அதுதான் அதுக்கு தான் சொல்றதுங்கிறாரு கதிர். ஆ எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் இடம் தள்ளி உட்காருங்க அப்படின்னு சொல்ல, செந்தில் கொஞ்சம், பழனி கொஞ்சம், கதிர் கொஞ்சம்னு இடம் தள்ளி உட்காந்துக்கிறாங்க. இந்த பக்கமும் அதே மாதிரி தான் பாண்டியனுக்கும் சரவணனுக்கும் இடையில ஒரு ஆளு, சரவணனுக்கும் அரசுக்கும் இடையில ஒரு ஆள்னு இடம் விட்டு உட்கார்றாங்க. போங்க இலைய போடுங்க அப்படின்னு சொல்ல, மொத ஆளா குடுகுடுன்னு ஓடி போய் மயிலு எல்லாருக்கும் இலைய போடுறாங்க. தலைவால இலை போட்டு மைசூர் பா, ரவா லட்டு, அதிரசம்னு வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்து வடை, இட்லி, கறிக்குழம்பு, சுக்கா அப்படின்னு இலை ஃபுல்லா கலர்ஃபுல்லா அடுக்கி வைக்கிறாங்க. எல்லாம் பரிமாறி முடிச்ச உடனே சரி வாங்க நீங்க எல்லாரும் போய் உட்காருங்கிறாங்க கோமதி. அக்கா நீயும் வாக்கா உட்காருக்கான்றாரு பழனி. எல்லாரும் போய் உட்கார்றாங்க. ரைட் சைடு செந்தில், மீனா, பழனி, சுகன்யா, கதிர், ராஜின்னு உட்கார்ந்துருக்க, லெஃப்ட் சைட்ல பாண்டியன், கோமதி, சரவணன், மயிலு, அரசின்னு உட்கார்ந்துருக்காங்க. எல்லாரும் நல்லா சாப்பிடணும், சாப்பிடு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இந்த ஒரு வார்த்தைக்காக தான் மச்சான் வெயிட்டிங், இப்ப பாருங்க அப்படின்னு பழனி சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. மீனா லைட்டா தலையை செந்தில் பக்கத்துல கொண்டு வந்து, பாருங்க தீபாவளியை தனியா கொண்டாடலான்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அப்படி கொண்டாடி இருந்தா இதுல ஒண்ணு கூட இருந்திருக்காது, கடையில வாங்கின இட்லியும் கெட்டி சட்னியும் தான் இருந்திருக்கும், பரவாயில்லையான்னு மீனா மிரட்டலா கேட்க, அட அப்பவும் ஒத்துக்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு செந்தில் முனக சாப்பிடுங்க அப்படின்னு ஒரு முறை முறைச்சிட்டு மீனா சாப்பிடுறாங்க. ஏமாமா சாப்பாடு நல்லா இருக்கான்னு மயிலு கேட்க, சரவணன் நிமிந்து கூட பார்க்காம ம் அப்படிங்கிறாரு. என்ன கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி சாப்பிடுற, அள்ளி சாப்பிடுன்னு சுகன்யாவுக்கு எடுத்து வைக்கிறாரு பழனி. சரவணன் கொஞ்சம் இட்லி எடுத்து குழம்புல தொட்டு வாயில வைக்க போக, மாமா அந்த சுக்காவை சாப்பிடுங்க, அந்த சுக்கா நான் செஞ்சது அப்படின்னு மயிலு சொல்ல சரவணன் சுக்காவை அப்படியே நகர்த்தி வச்சிடுறாரு. மயிலு கொஞ்சம் அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்க வெறும் இட்லியை கறிக்குழம்புல தொட்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு சரவணன். ராஜி அதிரசத்தை எடுத்து ஒரு கடி கடிச்சிட்டு உம் அப்படின்னு ரொம்ப ரசிச்சு மெய் மறந்து அதை சாப்பிட்டுட்டு இருக்க இதை பாக்குற கதிர் அவர் இலையில இருக்க அதிரசத்தை எடுத்து ராஜி இலையில வச்சிடுறாரு. கண்ணு மூடி ரசிச்சு சாப்பிட்டுட்டு இருந்த ராஜி இலைய பார்க்க அங்க இன்னொரு அதிரசம் வந்து நிக்குது அப்படின்னு திடுக்கிட்டு பாக்குறவங்க அடுத்து கதிரை பார்க்க ம் சாப்பிடுன்னு ஜாட காட்டுறாரு. ம் அப்படின்னு தலையாட்டிக்கிட்டு ராஜி சாப்பிட அரசி அந்த குழம்பை எடைங்கிறாங்க சுகன்யா. ஆ அப்படின்னு அரசி தலையாட்ட இரு இரு நீ இரு நான் வரேன்னு குடுகுடுன்னு எழுந்து ஓடுறாரு பழனி. மாமா அப்படின்னு கதிர் கூப்பிட என் பொண்டாட்டிக்காக நானே எடுத்துட்டு போறேனே அப்படின்னு அவர் எடுத்துட்டு வர ஓகே மாமா ஓகே மாமாங்கிறாரு கதிர். கண்டுக்காத கண்டுக்காத விடு அப்படின்னு அவர் குழம்பு கிண்ணத்தை கொண்டு வந்து சுகன்யா முன்னாடி வைக்க சுகன்யா சந்தோஷமா பாக்குறாங்க. அவரே சுகன்யா இலையில அள்ளி குழம்பு ஊத்திட்டு ம் சாப்பிடுங்கிறாரு. அவர் அழகா பரிமாறிட்டு இருக்க சுகன்யா ரொம்ப சந்தோஷமா பழனியை பாத்துட்டு இருக்காங்க. ம் சாப்பிடு அப்படின்னு குழந்தைக்கு சொல்ற மாதிரி சொல்றாரு அவரு. பாண்டியன் கறித்துண்டை எடுத்து மொச்சு மொச்சுன்னு சாப்பிட்டுக்கிட்டு கோமதி நல்லா சாப்பிடுங்கிறாரு. ம் சரிங்கன்னு சொல்ல இன்னும் ரெண்டு இட்லி வச்சுக்கங்கிறாரு. ஆஹா இல்லைங்க போதுங்க அப்படின்ற கோமதி பாண்டியனை பார்த்து ரசிச்சுக்கிட்டே சாப்பிட இந்த பக்கம் செந்தில மீனாவும் பேசிக்கிட்டே சாப்பிடுறாங்க. இந்த பக்கம் மயில திரும்பினா அங்க கதிரும் ராஜியும் பேசிக்கிட்டே சாப்பிடுறாங்க. அங்க பழனி விழுந்து விழுந்து சுகன்யாவை பாத்துக்க மயிலுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அங்க தவிப்போட சாப்பிட கூட முடியாம உட்கார்ந்துருக்க அரசி அரசி ஏன்பா அரசி நல்லா சாப்பிடு அப்படின்னு பாண்டியன் சொல்ல சரிப்பான்னு அரசி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் எல்லாரோடையும் சந்தோஷமா பேசி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சரவணை மத்த எல்லார் பக்கமும் திரும்புறாரு, பேசுறாரு. ஆனா மயிலு பக்கம் அவரோட தலை துளி கூட திரும்பல. மயிலு கண்ணுல முட்டிட்டு வர்ற கண்ணீரை அடக்கிக்கிட்டு அமைதியா சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாரும் வந்து சோஃபால உட்கார்றாங்க, சுத்தி நிக்கிறாங்க. வெத்தலையை போட்டுக்கிட்டு சந்தோஷமா சிரிப்போட பாத்துட்டு இருக்காங்க. கோமதி சாப்பாடு அம்புட்டு டேஸ்ட் பிரமாதமா இருந்துச்சுங்கிறாரு பாண்டியன். நான் மட்டும் சமைக்கலங்க, எல்லா மருமகள்களும் சேர்ந்துதான் சமைச்சாங்க அப்படின்னு கோமதி சொல்ல அப்படியா ஏன்பா அப்படின்னு பாண்டியன் நிமிர ஆமா மாமாங்கிறாங்க மயிலு. சுகன்யாவும் சிரிப்போட பார்க்க ராஜியும் ஆமான்னு தலையாட்டுறாங்க. ஆ மருமகள்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு மகளை விட்டுட்டேங்கிறாங்க அரசி. ஆ இவ கிழிச்சா சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு கோமதி சொல்ல அதிர்ச்சியோட பாக்குற அரசி நானும் வேலை தான் செஞ்சேங்கிறாங்க. அரசி நீ கம்முன்னு இருப்பா, நீ வேலை செஞ்சிருப்பன்னு அப்பாவுக்கு தெரியாதா, இவ கிடக்குறா விடு அப்படின்னு பாண்டியன் சொல்லி சிரிக்க பாத்தியா அப்பா எப்பவுமே நான் சொல்றதுதான் கேட்பாருன்ற மாதிரி அரசி சிரிக்கிறாங்க. எல்லாரும் இங்க பேசி சிரிச்சிட்டு இருக்க சரவணன் மொபைல்ல எதையோ ஸ்கிரால் பண்ணிட்டு இருக்க டேய் சரவணான்னு கூப்பிடுறாரு அவரு அப்பாங்க. அங்க என்னடா பண்றேங்கிறாரு பாண்டியன். எல்லாரும் சேர்ந்து போட்டோ எடுக்கலாமான்னு பாத்துட்டு இருக்கேன்ப்பா அப்படின்னு சரவணன் சொல்ல டேய், அது எங்க கிட்ட சொல்லியிருந்தா எல்லாரும் ஜம்முன்னு போஸ் கொடுப்போம்ல, உட்கார்ந்த மாதிரி எடுத்தா நல்லாவா இருக்குங்கிறாரு பழனி. ஆ இரு, நான் என் ஜோடியோட போய் நின்னுக்கிறேன் அப்படின்னு பழனி எந்திரிக்க, போமாமா போய் நில்லு மாமா அப்படின்னு அவர் முதுகுல தட்டுறாரு கதிர். நாங்களும் லவ் பண்ணுவோம்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டே சுகன்யாட்ட நிக்க சுகன்யா ரொம்ப வெக்கமும் சந்தோஷமா சிரிக்கிறாங்க. செந்திலு என்ன உட்கார்ந்துருக்க, வா வந்து நில்லு. ஓ உன் ஜோடி இங்கதான் நிக்குதா, வா வந்து நில்லு அப்படின்னு பழனி சொல்ல செந்தில் போய் மீனா பக்கத்துல நிக்கிறாரு. சோஃபாவுல பாண்டியன், அடுத்து கோமதி, அடுத்து அரசின்னு உட்கார்ந்துருக்காங்க. செந்தில முறைச்சிட்டு இருக்கிற பாண்டியன், டேய் சரவணா நீ எப்படிடா போட்டோல வந்து நிப்பன்னு கேக்குறாரு. அப்பா டைமர் செட் பண்ணிட்டு வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சரவணன் சொல்ல, என்னமோ வையே நீ வந்து போட்டோவுக்கு நில்லுங்கிறாரு பாண்டியன். ஆ அதெல்லாம் வந்துருவேன்ப்பா அப்படின்னு சரவணன் சொல்ல, ஏண்டா இலை கரெக்டா அப்பா பக்கத்துல வந்து நில்லு, வந்து நின்றுவல்ல அப்படின்னு பாண்டியன் கேட்க, அவர் பக்கத்துல கொஞ்சம் நின்னுட்டு இருக்க செந்தில் அவரை முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. சரவணன் டைம் செட் பண்ணி மொபைல்ல ஒரு ஆங்கிள் வைக்கிறாரு. ஆ வாடா அப்படிங்கிறவரு மறுபடியும் செந்தில முறைக்க சரவணன் வர இலை சீக்கிரம் வாடா வந்து நில்லுடாங்கிறாரு. செந்தில் இன்னும் கொஞ்சம் நகர்ந்து இடம் கொடுத்துட்டு மீனா பக்கமா நின்னுக்க பாண்டியனோட ரைட் சைட்ல சரவணன் வந்து நிக்கிறாரு. வந்த சரவணன் செந்தில ஒட்டி நிக்க, போமா போய் பக்கத்துல நில்லு அப்படின்னு மயில அனுப்பி விடுறாரு பழனி. எல்லாரும் கரெக்டா நின்னதும் கேமரா கிளிக் ஆக போட்டோ வந்துடுது. எழுந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு புது ட்ரெஸ் போட்டு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா தீபாவளி விருந்தை சாப்பிட்டுட்டு பட்டாசு வெடிக்க வெளியே வந்து நிக்கிறாங்க. பழனி ஒரு பட்டாசு பக்கத்துல ஊதுபத்தியை கொண்டு போறதும் திரும்பி வர்றதுமா பயந்து பயந்து நீட்டிட்டு இருக்க சுகன்யா டென்ஷன் ஆயிடுறாங்க. ஏங்க இத்தனோண்டு பட்டாசுக்கு எதுக்குங்க இவ்வளோ பயப்படுறீங்க அப்படின்னு கேட்க, என்னது பயமா, எனக்கா, எனக்கு என்ன பயம், இதோ இப்ப பாரு அப்படிங்கிற பழனி பட்டாசுல இருந்து பத்து இன்ச்சு தள்ளி நின்னுகிட்டே ஊதுபத்தியை நீட்டிக்கிட்டே இருக்காரு. புடிச்சிக்க மானத்தை வாங்காதன்னு பட்டாசு கிட்ட டீல் பேசிட்டு இருக்காரு. சரவணனும் கதிரும் ஆர்வமா பாத்துட்டு இருக்காங்க. சரவணனுக்கு டக்குன்னு ஒரு ஐடியா தோண பட்டுன்னு அவர் கையை தட்ட பழனி பயத்துல பத்தடி பின்னாடி துள்ளி குதிச்சு ஒடியாந்துடுறாரு. பட்டாசு தான் வெடிச்சிருச்சுன்னு அவர் பயந்து போய் பார்க்க, என்ன மாமா இப்படி பயப்படுற, என்கரேஜ் பண்ண மாமா அப்படின்னு சரவணன் கிண்டல் பண்றாரு. என்னங்க இப்படி பயப்படுறீங்க அப்படின்னு சுகன்யா கேட்க, பயமா எனக்கா, இப்ப பாருமா அப்படின்னு மறுபடியும் பயம் நீங்காம பட்டாசு கிட்ட டீல் பேசிட்டு இருக்காரு. ஒரு ஊசி வெடியை வச்சுட்டு ஒரு மணி நேரமா அவர் அலப்பறையை கூட்டிட்டு இருக்க, கமான் மாமா கமான் மாமா அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க, ஐயோ கை நடுங்குதே அப்படின்னு சொல்லிக்கிட்டே ரைட் ஹேண்ட லெஃப்ட் ஹேண்டால புடிச்சுக்கிறாரு. இதை பாக்குற சுகன்யா, ஏங்க என்னங்க உங்களுக்கு இவ்வளோ கை நடுங்குது அப்படின்னு கேட்க அவரு கையை ஸ்ட்ராங்கா புடிச்சுக்கிறாரு. வை மாமா வை மாமா அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்க ஊதுபத்திக்கும் பட்டாசுக்கும் இடையில ஒரு இன்ச்சு கேப் அப்படியே நிக்குது. பயப்படாத வை மாமான்னு சரவணன் சொல்ல அவருக்கு இன்னும் பயமாகுது. அப்படிதான் அப்படிதான் வை மாமான்னு சரவணன் சொல்லிட்டு இருக்க, ஏங்க காலையில சாப்பிட்டதே எனக்கு செரிச்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஒரு வழியா அவர் பத்த வச்சு அந்த பட்டாசு டும் அப்படின்னு வெடிக்குது. அதுக்கே ஆட்டம் பாம் வெடிச்ச ரேஞ்சுக்கு அப்படியே பாஞ்சு பின்னாடி போயிடுறாரு பழனி. நமுத்து போன பொட்டு பட்டாசு சவுண்டுக்கு அது வெடிக்க, ஆ எப்படி எப்படி அப்படின்னு காலரை தூக்கி விட்டுக்கிறாரு பழனி. சுகன்யா கிண்டலா கை தட்டிட்டு ஆ பெரிய ஆள் தாங்கிறாங்க. சரவணன் கிண்டலா சிரிக்க தைரியசாலிதான் நீங்க அப்படின்னு கதிர் சொல்ல தைரியம் வந்த பழனி, டேய் ஏதாவது பெரிய பட்டாசா இருந்தா எடுத்துட்டு வாடா வெடிக்கிறேங்கிறாரு. மாமா நீங்க வெடிக்கிற மாதிரி உங்க ரேஞ்சில் இருக்க பட்டாசெல்லாம் காலி, இந்த மாதிரி பெரிய பட்டாசு தான் இருக்கு, வெடிக்கிறீங்களான்னு ஒரு லட்சுமி வெடியை காமிக்க கொஞ்சம் பயத்தோட பின்வாங்குறவரு என்ன முடிஞ்சிருச்சா, அதுக்குள்ள எப்படிடா காலியாச்சுன்னு கேக்குறாரு. ஆமா மாமா, ஆனா அரசி உள்ளர ஏதாச்சும் பதுக்கி வச்சிருப்பா, நாங்க போய் எடுத்துட்டு வந்துடுறோம், வாங்கண்ணே போலாம், போய் எடுத்துட்டு வந்துடலாம் வாங்க அப்படின்னு கதிர் கூப்பிட வேகமா சரவணன் உள்ளர போக, டேய் இருங்கடா, அவ உங்களை ஏமாத்திடுவா, நானும் வர்றேன்னு பழனி போக போறாரு. சுகன்யா பட்டுன்னு கையை நீட்டி அவரோட கையை புடிச்சுக்கிறாங்க. இருங்க இருங்க அப்படின்னு சுகன்யா கூப்பிட என்ன சுகன்யான்னு திரும்புறாரு. எங்க வீட்டுல இருந்து சீர் வச்சு சொல்லிட்டு போனாங்கன்னு சொன்னேன்ல, ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னு சுகன்யா கேட்க, ஆ அதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குங்கிறாரு பழனி. ஏன் இல்லாம அவரு கேட்க, எப்போ போ போறோங்கிறாங்க சுகன்யா. சரி நாம இப்பவே மச்சாங்கிட்ட சொல்லிட்டு கிளம்பிடலாங்கிறாரு பழனி. சுகன்யாவுக்கு சந்தோஷமா இருக்கு. சரின்னு தலையாட்ட, ம் வா அப்படின்னு சுகன்யாவோட உள்ளர வர்றாரு. பாண்டியனும் கோமதியும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்க, மச்சான் அப்படின்னு பழனி கூப்பிட, இலை வாடா வாடா, உன்னதான் காணோன்னு தேடிட்டு இருந்தேன், உனக்கு நூறு ஆயுசுடாங்கிறாரு பாண்டியன். என்ன மச்சாங்கிற மாதிரி பழனி பாத்துட்டு இருக்க சுகன்யாவும் சின்ன சிரிப்போட பாத்துட்டு இருக்காங்க. ஆ நீ ஒண்ணு செய்டா, பிள்ளையார்பட்டி வரையிலும் போயிட்டு வந்துடுடாங்கிறாரு பாண்டியன். பழனிக்கு டக்குன்னு என்ன சொல்றதுன்னு தெரியாம முகம் வாடி போக சுகன்யா திகைச்சு போய் பாக்குறாங்க. சுகன்யா முகத்தை பாக்குறாரு பழனி. பிள்ளையார் பட்டிக்கா எதுக்கு மச்சான்னு பழனி கேட்க, டேய் உனக்கு தெரியாதா, ரொம்ப நாளா காசு கொடுக்காம இருந்தார்லடா கைலாசம், அவரு பிள்ளையார்பட்டிக்கு வந்திருக்காராண்டா, அவரை நேரடியா பார்த்து பணத்தை கையோட வாங்கிட்டு வந்துருங்கிறாரு பாண்டியன். சுகன்யா கொஞ்சம் டென்ஷன் ஆகி முறைச்சிட்டு இருக்காங்க. அது அப்படின்னுட்டு பழனி மெதுவா பார்க்க சுகன்யா முறைக்க, அவரு நான் என்ன செய்யறதுங்கிற மாதிரி பார்க்க, ஆஹா முடியாதுன்னு சொல்லுங்கன்னு அவங்க கண்ணிலேயே ஜாட காட்டுறாங்க. ம் போக முடியாதுன்னு உங்க மச்சாங்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சுகன்யா கண்ணாலேயே சொல்ல பாண்டியன் ரெண்டு பேரையும் மாறி மாறி பார்த்துட்டு, டேய் என்னடா அந்த புள்ளைய பார்த்துட்டு இருக்கேன்னு கேக்குறாரு. பழனி என்ன சொல்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்க அந்த புள்ள சொன்னாதான் போவியோன்னு கேக்குறாரு பாண்டியன். சேச்சே அப்படிலாம் இல்ல மச்சான் அப்படிங்கிற பழனி கொஞ்சம் பயத்தோட சுகன்யாவை பார்க்க சுகன்யா முறைச்சுக்கிட்டே நிக்கிறாங்க. டேய் காசு விஷயத்துல அந்த ஆள் எவ்வளவு பெரிய தில்லாலங்கடின்னு உனக்கே தெரியும், இங்க பாருடா, இன்னைக்கு விட்டா அந்த ஆளை பிடிக்கவே முடியாதுடா பழனி, கொஞ்சம் சங்கடம் பார்க்காம போய் வாங்கிட்டு வந்துருப்போ அப்படின்னு பாண்டியன் சொல்ல வேற வழியே இல்லாம சுகன்யா ஒரு ஓர பார்வை பார்த்துக்கிட்டு சரின்னு தலையாட்டுறாரு பழனி. அவரு சுகன்யாவே பார்த்துட்டு இருக்க என்னடான்னு பாண்டி மிரட்ட, இதோ போறேன் மச்சான் அப்படிங்கிற பழனி சீக்கிரமா வந்துடுறேன் இருன்னு சுகன்யாட்ட சொல்லிட்டு கிளம்புறாரு. சுகன்யாவும் சங்கடத்தோட அங்கிருந்து போறாங்க. ரெண்டு பேரும் அங்கிருந்து போனதும், ஏங்க என்னங்க நீங்க தீபாவளி அதுவுமா அவனுக்கு வேலை சொல்லிட்டு இருக்கீங்கிறாங்க கோமதி. ஏய், எனக்கு மட்டும் அவனை அனுப்பணும்னு ஆசையா என்ன? இங்க பாரு கோமதி, அந்த ஆள்கிட்ட நான் காசு வாங்க போனேன்னு வச்சுக்க, கண்டிப்பா அது சண்டையில தான் முடியும். நம்ம சரவணனையோ செந்திலையோ ஏமாத்தினா கண்டிப்பா அந்த ஆள் ஏமாத்தி போடுவான். உன் தம்பி பழனிக்கு தாண்டி கொஞ்சம் நேக்கு போக்கெல்லாம் தெரியும். அழகா அந்த ஆள்கிட்ட சாமர்த்தியமா பேசி காசை வாங்கிட்டு வந்துருவான் பாரு. நீ வேணா பாத்துக்கிட்டே இரு, உறுதியா காசோட தான் வருவான். அதுவும் இல்லாம கோமதி, இன்னைக்கு விட்டா அந்த ஆளை பிடிக்கவே முடியாது. அதனாலதான் உன் தம்பியை அனுப்பி விட்டேங்கிறாரு பாண்டியன். ஏங்க அவனுக்கு வீட்டுல இருக்கணும்னு ஆசை இருக்காதாங்க அப்படின்னு கோமதி கேட்க, ஏய் மொத்தத்துக்குமே ஒரு மணி நேர வேலை தாண்டி, போனோம் வந்தோன்னு வந்துருவான். இங்க பாரு, வேற வழி இல்லாம தான் நான் அவனை அனுப்பி விட்டேன். பழனி அளவுக்கு பொறுமையும் நிதானமோ இவங்க யாருக்காவது இருந்தா இவங்களை யாரையாவது ஒருத்தர் தான் அனுப்பியிருப்பேன். அவ்வளவுதான், சீக்கிரம் வந்துருவான். அது மட்டும் இல்லாம சுகன்யா வீட்டுல வேற இருந்து கூப்பிட்டுருக்காங்கல்ல, அதனால சீக்கிரம் வந்துருவான், நீ ஒண்ணு வருத்தப்படாத அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே பாண்டியன் சொல்ல, கோமதி வேற வழி இல்லாம சரின்னு தலையாட்டுறாங்க. பழனி வெளியே வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்க, ஏங்க நிறுத்துங்க அப்படின்னு சுகன்யா வண்டியை பிடிக்க ஆஃப் பண்றாரு பழனி. உங்க மச்சான் ஒரு வார்த்தை சொன்னா அப்படியே கேட்டுடுவீங்களா? இப்ப போறேன் அப்புறமா போறேன்னு சொல்ல முடியுதான்னு கேக்குறாங்க சுகன்யா. இல்ல சுகன்யா, கண்டிப்பா நான் தான் போயாகணும்னு மச்சான் சொல்லும் போது என்ன பண்ண முடியும் அப்படின்னு பழனி கேட்க, எங்க அப்பா அம்மா கண்டிப்பா வீட்டுக்கு வரணும்னு சொன்னாங்கல்ல, அது உங்களுக்கு பெரிய விஷயமா தெரியலல்ல அப்படின்னு சுகன்யா கோவமா கேட்க, சரி இரு, போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேங்கிறாரு பழனி. ம் நீங்களா வந்துட்டு தான் அடுத்த வேலை பாப்பீங்க அப்படின்னு சுகன்யா முகத்தை திருப்பிக்க, சாரி சுகன்யா, நான் திரும்ப வந்ததும் உடனே கிளம்பி உங்க வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு பழனி சொல்ல, உங்க அக்கா பசங்க மூணு பேர் வீட்டுல இருக்காங்கல்ல, அவங்கள யாரையாவது ஒருத்தர் இவர் அனுப்பலாம்ல, இல்ல உங்க மச்சானே போயிருக்கலாம்ல அப்படிங்கிற சுகன்யா உலர ஒரு பார்வை பார்த்துட்டு, அதெல்லாம் விட்டுட்டு ஏன் உங்களை அனுப்புறாரு தெரியுமா அப்படின்னு சுகன்யா கேட்க, எதுக்குன்ற மாதிரி பாக்குறாரு பழனி. ஏன்னா நீங்க தான் இந்த வீட்லயே பெரிய இழிச்சுவாய அப்படின்னு சுகன்யா சொல்ல, அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு பழனி சொல்ல, ம் நீங்க சாதாரண இழிச்சுவாய் இல்ல, நாம இழிச்சுவாயினே தெரியாத அளவுக்கு இழிச்சுவாய் நீங்க, உங்களை கட்டிக்கிட்டதுக்கு நான் பேசாம ஏன் வீட்லயே இருந்திருக்கலாம் அப்படின்னு சுகன்யா கோவமா சொல்லிட்டு எதிர் வீட்டுக்கு போயிட பழனி பாவம் பரிதாபமா நிக்கிறாரு. ஏய் சுகன்யான்னு கூப்பிட்டுக்கிட்டு இப்ப நான் என்னதான் பண்றதுன்னு மண்டையை பிச்சுக்கிறவரு கொஞ்ச நேரம் யோசனைக்கு அப்புறம் வண்டியை ஸ்டார்ட் பண்றாரு. சரவணன் ரூம்ல உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு. வணக்கம்ண்ணே, தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இல்லண்ணே, அப்படிலாம் இல்லண்ணே, நான் எப்படின்னே உன்னை மறப்பேன், என்னதான் இருந்தாலும் ஒரு காலத்துல நீங்க என் முதலாளியாச்சே. ஆ அண்ணே வரேனே, கண்டிப்பா கடைக்கு வர்றேனே. சரிண்ணே, எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்கண்ணே. ஓகேண்ணே, பாய்ண்ணே பாய்ண்ணே அப்படின்னு ஒரு போன்ல பழைய முதலாளி கிட்ட பேசிட்டு இருக்காரு. அப்போ மயில் ஒரு ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு, மாமா மாமா பலகாரம் சாப்பிட்றீங்களா அப்படின்னு இதையோ சாப்பிட்டுக்கிட்டே வந்து நிக்கிறாங்க. பக்கத்து வீட்டுல தீபாவளிக்கு கொடுத்தாங்க அப்படின்னு அவங்க நீட்ட தலையை கூட நிமிந்து பார்க்காம வேண்டாங்கிறாரு சரவணன். மயில் அடுத்த ஸ்வீட் எடுத்து வாயில போட்டுக்கிட்டே, மாமா இந்த சட்டை உங்களுக்கு சூப்பரா இருக்குங்கிறாங்க. அவர் போனை விட்டு தலையை நிமித்தாம இருக்க, ஏமாமா என் புடவைய பத்தி நீங்க எதுவும் சொல்லாம இருக்கீங்கிறாங்க மயிலு. ஆமா சொல்றேன், நான் செஞ்ச தப்புக்கு நீங்க கொடுக்குற தண்டனையெல்லாம் ரொம்ப அதிகமாமா அப்படின்னு சொல்லிட்டு மயிலு சாப்பிட்டுட்டு இருக்க ஒரு போனை பார்த்துக்கிட்டே, நீ எவ்வளவு தப்பு செஞ்சிருக்கன்னு எனக்கு தெரியல, அப்புறம் எப்படி நான் உனக்கு தண்டனையெல்லாம் கொடுக்க முடியுங்கிறாரு. ஐயோ சாமி வேண்டாம் மாமா, எதுவுமே வேண்டாம், நான் எதுவுமே சொல்லல, நீங்க போனையே நோண்டுங்க, நான் ஏதாவது சொல்ல போய் நல்ல நாளுன்னு கூட பார்க்காம என் மனசு நோகுற மாதிரி பேசுவீங்க, ஆஹா நான் போறேன்பா, எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு மயிலு கையில ஒரு ஸ்வீட் எடுத்துட்டு வெளியே போக சரவணன் ஒரு நிமிஷம்னு கூப்பிடுறாரு. மயில் அப்படியே நம்ப முடியாத ஆனந்த அதிர்ச்சியோட திரும்பி சரவணனை பாக்குறாங்க. என்ன மாமா ம் அப்படின்னு அவங்க கொஞ்சலா கேட்க, உன்னோட ஆதார் கார்டு எங்கன்னு பளிச்சுன்னு கேக்குறாரு சரவணன். கையில இருக்க முறுக்கு நொறுங்குற மாதிரி மயிலோட மனசு பட்டுன்னு நொறுங்கிடுது. ஏன் ஆதார் கார்டா அப்படின்னு மயிலு ரொம்ப தாழ்ந்த குரல்ல கேட்க ஆமாங்கிறாரு அவரு. காதுவல்ல கேட்காத மாதிரி ஆதார் கார்டா மாமான்னு மயிலு கேட்க ஆமா அப்படின்னு அவர் அழுத்தி சொல்றாரு. அப்படின்னு தொண்டையை செருமிக்கிட்டு என்னோடதா உங்களோடதாங்கிறாங்க மயிலு. உன்னோட இதுதான் அவருக்கு சொல்ல, என்னோட ஆதார் கார்டா மாமா அப்படின்னு வாழைப்பழ காமெடி மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க மயிலு. ஏய் நீ என்ன லூசா, கேட்டதையே கேட்டுக்கிட்டு இருக்கிற, உன்னோட ஆதார் கார்டு தான் குடுங்கிறாரு சரவணன். எதுக்கு மாமா கேக்குறீங்க அப்படின்னு மயிலு கேட்க, குடுன்னு சொல்ற இல்லைன்னு கத்துறாரு அவரு. இல்ல எதுக்குன்னு சொல்லுங்களேன்னு மயிலு கேட்க, எனக்கு ஒரு சந்தேகம், அதை பார்த்து சரி பண்ணணுங்கிறாரு சரவணன். என்ன சந்தேகம் அப்படின்னு மயிலு கேட்க, இல்ல உன்னோட வயசு என்னன்னு எனக்கு சந்தேகமாவே இருக்குங்கிறாரு சரவணன். மயிலுக்கு அவ்வளவுதான் தூக்கி வாரி போடுது. உடம்பு பயங்கரமா நடுங்கினாலும் சமாளிச்சுக்கிட்டு, மாமா அதுல என்ன சந்தேகங்கிறாங்க. நீ முதல்ல உன் ஆதார் கார்டை கொடு, அதுக்கப்புறம் நான் சொல்றேங்கிறாரு சரவணன். என்ன சந்தேகம்னு சொல்லுங்களேன் அப்படின்னு மயிலு வழிஞ்சு கேட்டுட்டு இருக்க, நீ சமையல் கட்டுல எல்லார்கிட்டையும் பேசிட்டு இருக்கும் போது ரெண்டாயிரத்தி பத்துல நீ பத்தாவது படிச்சுட்டு இருந்தேன்னு சொன்னியே அப்படின்னு சரவணன் சொல்ல, ஐயோ இந்த மனுஷன் அதை வேற கேட்டுக்கிட்டு இருந்தாரா, ம் கடவுளே அப்படின்னு மயிலு பயத்தோட அவரையே பாத்துக்கிட்டு இருக்க, என்ன சொன்னதானேன்னு கேக்குறாரு. ஆ ஆமா மாமா, அது நான் தப்பா சொல்லிட்டேன், அது ஏதோ ஒரு ஞாபகத்துல சொல்லிட்டேன், நான் நான் சொன்னதை தான் உடனே திருத்திக்கிட்டேனே அப்படின்னு மயிலு படபடக்க, ஆ பார்த்தேன் பார்த்தேன், நீ திருத்திக்கிட்டதையும் பார்த்தேன், அப்போ உன் முகத்துல இருந்த திருட்டுத்தனத்தையும் நான் பார்த்தேன் அப்படின்னு சரவணன் சொல்ல, திருட்டுத்தனமான அப்பாவியா கேக்குறாங்க மயிலு. இந்த மூஞ்சிலியா அப்படின்னு அவங்க முகத்தை காமிச்சு கேட்க, நீ முதல்ல உன் ஆதார் கார்டை கொடு, எனக்கு என்னமோ நீ எல்லா விஷயத்திலையும் பொய் சொன்ன மாதிரி நீ இந்த வயசு விஷயத்திலையும் பொய் சொல்லியிருப்பேன்னு சந்தேகமா இருக்குங்கிறாரு சரவணன். மயிலு கொஞ்சம் கூட யோசிக்காம தயங்காம, ஐயோ மாமா நான் சத்தியமா பொய் சொல்லல மாமா, ஆஹா அப்படின்னு அவங்க தலைய குறுக்குல அசைக்க, ஆ உன் சத்தியம் தானே, அதை நம்பிட்டு தான் நான் அடுத்த வேலையே பார்ப்பேன் அப்படின்னு சரவணன் சொல்ல, என்ன மாமா நீங்க இப்படி இருக்கீங்க, வயசு விஷயத்துலலாம் நான் பொய் சொல்லவே இல்லை, சொல்லவும் மாட்டேன், உங்களை விட நான் ரெண்டு வயசு சின்னவ தான் ஆமா அப்படின்னு மயில சொல்ல, நான் உன்னை என்னை விட நீ பெரியவளான்னு கேட்கவே இல்லையேங்கிறாரு சரவணன். ஐயோ மறுபடியும் உளறிட்டோமா அப்படின்னு பதப்பதச்சு நிமிர்றாங்க மயிலு. எனக்கு என்னமோ நீ எல்லா விஷயத்திலையும் பொய் சொன்ன மாதிரி இந்த வயசு விஷயத்திலையும் பொய் சொல்லியிருப்பியான்னு சந்தேகமா இருக்குன்னு மறுபடியும் சொல்றாரு. அதுக்கு மயிலு அதே பதில சொல்ல, சரவணன் நீ பெரியவளான்னு நான் கேட்கவே இல்லையேன்னு சொன்னதுல மறுபடியும் அதிர்றாங்க. உன் ஆதார் கார்டு தானே கேட்கிறேன், முதல்ல உன் ஆதார் கார்டை கொடுங்கிறாரு சரவணன். வலிசுல ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு, என்னமாமா அதெல்லாமா கையில வச்சுக்கிட்டே தெரிவாங்க, அது எங்கேயோ இருக்கு, நான் எங்கேயோ இருக்கேன், நான் உங்களுக்கு அப்புறமா எடுத்து தர்றேங்கிறாங்க மயிலு. இங்க பாருன்னு சரவணன் ஏதோ சொல்ல வர, மாமா உங்களுக்கு சின்ன வயசுல நடந்த எல்லா விஷயமும் கரெக்டா ஞாபகம் இருக்குமா? சரி, அரையாண்டு பரீட்சையில அஞ்சாவது படிக்கும்போது என்ன மார்க் எடுத்தீங்கன்னு டக்குன்னு சொல்ல முடியுமா? ஆ சொல்ல முடியாதுல்ல, குழம்புவீங்கல்ல அப்படின்னு மயில ஆர்வமா கேட்க, நான் அப்படிலாம் இல்ல, என்னால சொல்ல முடியும்னு பட்டுன்னு பதில் கொடுக்குறாரு சரவணன். ஐயையோ தேவையில்லாத ட்ராக்ல போறோமோ அப்படின்னு நினைக்கிற மயிலு, ஆ உங்களால சொல்ல முடியும்னா எல்லாராலையும் முடியுமா? யாரா இருந்தாலும் பல விஷயங்களை மறக்க தானே செய்வாங்க, முன்னுக்கு பின் முரணா பேசதான் செய்வாங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு எடுத்துட்டு வந்தா என்ன மாமா பண்ண முடியும் அப்படின்னு மயிலு சொல்லிக்கிட்டு இருக்க, இங்க பாரு, நீ இப்படி வழவழன்னு பேசிட்டு இருக்கிறதுக்கு உன்னோட ஆதார் கார்டை என்கிட்ட எடுத்து கொடுக்கலாம், எடுத்து கொடு அப்படின்னு சரவணன் சொல்ல, இங்கதான் எங்கேயாவது இருக்கும் இருக்கும் மாமா, நான் எடுத்து கொடுத்துடுறேன் அப்படின்னு மயிலு சொல்ல, இல்ல இப்பவே நீ எடுத்து கொடுங்கிறாரு சரவணன். ஐயோ மாமா, வீடு பூரா பண்டிகை நாள் அதுவுமா போட்டது போட்டபடி கிடக்கு, தலைக்கு மேல வேலை இருக்கு, நான் அதையெல்லாம் போய் பார்க்கணும், நான் அப்புறமா பேசுறேன், வெளியே போறேன், நிறைய வேலை இருக்கு, நான் அப்புறமா பேசுறேன் அப்படின்னு மயிலு அப்பாடா தப்பிச்சோம் பொழைச்சோன்னு அங்கிருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. சரவணன் ஒரு பெருமூச்சோட டென்ஷனா பாத்துட்டு இருக்காரு. இவ பெருசா ஏதோ ஒரு பொய் சொல்றா, அவ முகத்தை பார்த்தாலே தெரியுது என்னமோ பொய் சொல்றான்னு நல்லாவே தெரியுது. ச்சே, ஒரு விஷயத்துல கூட உண்மை இல்லாதவள நான் போய் கல்யாணம் பண்ணியிருக்கேனே, ம் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு வெறுப்பும் விரக்தியுமா நின்னுட்டு இருக்காரு சரவணன். எப்படியோ அங்க இருந்து தப்பிச்சு கிச்சனுக்கு வர்ற மயிலு பயந்து நடுங்குறாங்க. ஐயோ போச்சு போச்சு எல்லாம் போச்சு, என்ன இம்புட்டு கேள்வி கேக்குறாங்க, என்னோட வயச மாமா கண்டுபிடிச்சிருவாங்களோ, மிச்சம் இருக்கிறது ஒரே ஒரு பொய் தான், இப்ப அதுவும் வெளியில வந்துருச்சுன்னா அவ்வளவுதான், என் பொழப்பு மொத்தமா போச்சு, நான் என்ன பண்றது, என் வாழ்க்கையில நிம்மதி கூட கிடையவே கிடையாதா, ஐயோ நான் என்னத்த பண்றது, என்னால முடியலடா கடவுளே, போச்சு மொத்தமா போச்சு அப்படின்னு மயிலு பயங்கரமா புலம்பி அழுதுட்டு இருக்காங்க கிச்சன்ல தனியா. மீனாவோட அப்பா கால் பண்ண போன் எடுத்து ஹலோ மாமாங்கிறாரு செந்தில். ஹாப்பி தீபாவளி மாமான்னு சொல்ல, நன்றி மாப்பிள்ள, உங்களுக்கும் ஹாப்பி தீபாவளி அப்படிங்கிற மீனாவோட அப்பா, மாப்பிள்ள என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாரு. அது சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன், நீங்க சாப்பிட்டீங்களான்னு செந்தில் கேக்குறாரு. ஆ சாப்பிட்டேன் மாப்பிள்ள அப்படிங்கிறவரு மீனா என்ன பண்ணுதுன்னு கேக்குறாரு. மீனா அப்படின்னு வீட்டுக்குள்ள பாக்குறவரு, அவ வேற என்ன பண்ணுவா, வழக்கம் போல அம்மா கூடவோ இல்ல ராஜி கூடவோ உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருப்பா அப்படின்னு செந்தில் சொல்ல, மதியம் ரெண்டு பேரும் வருவீங்கன்னு ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம், நீங்க வருவீங்களேன்னு உங்க அத்தை ரெண்டு பேருக்கும் விதவிதமா சமைச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு மீனாவோட அப்பா சொல்ல, வரணும்னு தான் நினைச்சோம் மாமா, எல்லாரும் ஒன்னா இருக்கலாம் ஒன்னா சாப்பிடலாம்னு அப்பா சொல்ற போது அதை மறுக்க முடியல அப்படின்னு செந்தில் சொல்ல, புரியுது மாப்பிள்ள, அதே எதிர்பார்ப்பு எங்களுக்கும் இருக்கும் இல்லைன்னு கேக்குறாரு. நாங்க தனியா இருக்கோம், தலை தீபாவளின்னா அதை மாமனார் வீட்டுல தான் கொண்டாடணும். அதுக்கான வசதி வாய்ப்பும் அந்த காலத்துல நமக்கு கிடைக்கல. இந்த வருஷமாவது எங்களோட வந்து கொண்டாடணும்னு நாங்க ஆசைப்பட்டோம். அதுக்காக தானே நாங்க ரெண்டு பேரும் முறைப்படி உங்க வீட்டுக்கு வந்து கூப்பிட்டோம். அப்போ உங்க அப்பாவும் இருந்தாருல்ல, அதை நினைச்சுதான் அவ புலம்பி தள்ளுறா. நாளும் கிழமையும் மீனாவும் மாப்பிள்ளையும் வீட்டுக்கு வந்துட்டு போனா சந்தோஷமா இருக்கும்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. இப்பவும் ஒன்னும் கெட்டு போயிடல மாப்பிள்ள. இப்ப நீங்க ரெண்டு பேரும் புறப்பட்டு வந்தா கூட எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். கிளம்பி வர்றீங்களான்னு மீனாவோட அப்பா கேக்குறாரு. அம்பிட்டு தானே மாமா, நாங்க வர்றோம், இப்பவே வர்றோம் அப்படின்னு செந்தில் சொல்ல, சரிங்க மாப்பிள்ள வாங்கங்கிறாரு மீனா அப்பா. ஆ அப்படின்னு செந்தில் போனை வைக்க மீனாவோட அப்பாவும் போனை வைக்கிறாரு. செந்தில் வீட்டுக்குள்ள வர ஹால்ல டைனிங் டேபிள்ல யாருமே இல்ல. மீனான்னு கூப்பிடுறாரு. மீனா மீனா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே அவங்க ரூம் கதவை திறந்து பார்க்க ரூம்ல யாருமே இல்ல அப்படிங்கிற ஒரு கதவை சாத்திட்டு மறுபடி கதிரோட ரூம்ல போய் கதவை தட்டி மீனான்னு கூப்பிடுறாரு. கதவு திறக்கல. லைட்டா அதுல கைய வைக்க கதவு திறந்துக்குது. ஒரு தலையை உள்ளர நீட்டி பார்க்க கோமதியும் மீனாவும் கட்டில்லையும் கீழே ராஜியும் அரசியும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. இந்த தூக்கம் தூங்கிட்டு இருக்கா, நாம வேற அங்க வர்றேன்னு சொல்லிட்டோமே அப்படின்னு திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்காரு செந்தில். மயிலு ஒரு பக்கம் அவங்க வாழ்க்கைக்காக போராடிட்டு இருக்க, செந்தில் ஒரு பக்கம் பரிதவிச்சிட்டு இருக்காரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.